ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் ஒன்று அன்று வெளிவர இருக்கும் புத்தம் புதிய திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மொத்தமாக பன்னெண்டு திரைப்படங்கள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. வேறு லெவல் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வந்து பிடிக்கும். முதல்ல பன்னெண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் நம்ம தனுஷ் அவர்கள் நடிப்பில் ரீ ரிலீஸ் ஆக போகிற அம்பிகாபதி. ஸோ அம்பிகாபதி திரைப்படம் ஆல்ரெடி வந்து இரண்டாயிரத்தி பதிமூணில் இந்த திரைப்படம் வந்து ராஞ்சனா அப்படின்ற ஹிந்தி மூவி தான் ஃபஸ்ட்டு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு. இரண்டாயிரத்தி பதிமூணில் நம்ம தமிழில் டப்பாகி இந்த திரைப்படம் ஒரு ஃப்ளாப் தான் வந்து ஆகிவிட்டது, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த திரைப்படத்தை நம்ம ஆனந்த் எல் ராய் அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. இப்போ அகைன் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வந்து அம்பிகாபதி திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த வாரம் தான் புதுப்பேட்டை ரீ ரிலீஸ் ஆச்சு. இப்போ வந்து அம்பிகாபதி. அண்ட் அடுத்தபடியாக பதினொன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது ஒரு மலையாள திரைப்படம் மீஷா. மீஷா திரைப்படம் வந்து நம்ம தமிழ்லேயே வந்து டப்பாகி ரிலீஸ் ஆகுது. எம்சி ஜோசப் திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தை சொல்கிறதுக்கான காரணம் நம்ம பரியேறும் பெருமாள் கதிர் அவர்கள் திரைப்படத்தில் வந்து ஹீரோவாக லீட் ரோல் பண்ணிருக்காங்க. மற்றும் நம்ம குட் பேட் அக்லி திரைப்படத்தில் ஒருத்தர் நடிச்சிருப்பார், ஷிங் டோனா, ஒரு பேர் என்னன்னு தெரியல. ஸோ அவரும் திரைப்படத்தில் வந்து இணைந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஓரளவு வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. டீசர்ட் எல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. மலையாளம் மற்றும் தமிழில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மலையாளத்தில் இருக்குது, தமிழில் ஓரளவு இருக்குது. ஸோ அப்படி இப்படின்னு கொஞ்சம் தமிழ்நாடு பொறுத்தவரை கொஞ்சம் ஓரளவு வந்து திரையரங்கு ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்து இருக்கிறதால இந்த திரைப்படத்தை அதிகாரப்பூர்வமாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தமிழ்லேயே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க மீஷா திரைப்படத்தை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தாக பத்தாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த திரைப்படம் பேர் தான் மதுரை பதினாறு. படத்தோட தலைப்பே மதுரை பதினாறு தான். இந்த திரைப்படத்தை ஜான் தாமஸ் நிறுவனம் வந்து இயக்கியிருக்காங்க. இது ஒரு சிறிய தயாரிப்பு, புதுமுகங்களும் நிறைய பேர் நடிச்சிருக்கிற இந்த மதுரை பதினாறு திரைப்படமும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ பெருசாக வந்து அப்டேட் கிடைக்கல, பெருசாக போஸ்டர்ஸும் வந்து ஸோ பேப்பர்லாம் வந்து ஆட் வரல. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படம் வந்து அதிகாரப்பூர்வமாக மதுரை பதினாறு ரிலீஸ் ஆகுமா இல்லை தள்ளி போயிடுச்சா அப்படின்ட்டு. ரிலீஸ் ஆனாலும் எதிர்பார்த்த திரையரங்கு வந்து கிடைக்கல மதுரை பதினாறு திரைப்படத்துக்கு. முதல்ல அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு பார்ப்போம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி. அண்ட் அடுத்தபடியாக ஒன்பதாவது பார்க்க போகிற திரைப்படம் முதல் பக்கம். இந்த திரைப்படத்தை அனீஷ் அஷ்ரஃப் அவர்கள் இயக்கியிருக்காங்க. முதல் பக்கம் திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக ஒன்றாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ டெய்லி டெய்லியும் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து போட்டுட்ருக்காங்க. இந்த திரைப்படத்தில் புதுமுகங்களாக நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. Important role, real role, lead ரோலில், சப்போர்ட்டிங் ரோலில் நம்ம தம்பி ராமையா, அதேமாரி காமெடிக்கு ரெடின்ஸ் கிங்ஸ்லி தான் திரைப்படத்தில் வந்து இருக்காங்க. ஸோ இந்த படத்தோட டீஷர்ட் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. அதேமாரி போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா வந்து தரமாக இருக்குது. ஒரு க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவியாக வந்து இருக்குமோ அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஒரு இதுவாக இருக்குது, பார்ப்போம். ஸோ வேர்ட் ஆஃப் மவுத்தில் படம் கண்டிப்பாக கண்டென்ட் ஓரியன்ட்டாக நல்லா இருந்தால் வேர்ட் ஆஃப் மவுத்தில் பிக்கப் ஆனால் அந்த படத்தோட வந்து ஹிட்டை வந்து யாராலையும் வந்து தடுக்க முடியாது. அதேமாரி தியேட்டர் ஸ்க்ரீன்ஸும் வந்து அதிகமாக வந்து கிடச்சிரும். ஸோ இப்போதைக்கு முதல் பக்கம் திரைப்படம் வந்து ஒரு சிறிய பட்ஜெட் மூவி இருந்தாலும் கம்மியான திரையரங்கு கொடுத்தாலும் மோதி பார்த்தலாம் அப்படின்னு அதிகாரபூர்வமாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மோத வருது முதல் பக்கம். வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தாக எட்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா Bhogi. போகி திரைப்படத்தை எஸ் விஜயசேகரன் அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படமும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பேன் இந்தியா மூவியாக வந்து ரிலீஸ் ஆகுது. தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, மலையாளம் அப்படின்ட்டு. ஸோ இந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்பு ஏதோ ஓரளவு வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை தான். பட் இருந்தாலும் எந்த திரைப்படமே வந்து நம்ம ஒரு லேசுப்பட்ட திரைப்படம், இது ஒரு மொக்க திரைப்படம் அப்படின்னு வந்து ஸோ அண்டர் எஸ்டிமேட்டட் வந்து பண்ணவே வந்து கூடாது, குறைச்சி எடப்படக்கூடாது. வெயிட் பண்ணி பார்ப்போம் போகி திரைப்படம் ரிலீஸ் ஆகி. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாரி தான், ஸோ முன்னாடி சொல்கிற மாரி தான், வேர்ட் ஆஃப் மவுத்தில் எந்த படமும் வந்து வேர்ட் ஆஃப் மவுத்தில் பிக்கப் ஆச்சுன்னா அதோட ஹிட்டை வந்து தடுக்கவே முடியாது. சின்ன ஸ்க்ரீன்ஸு, கம்மி ஸ்க்ரீன்ஸு கொடுத்தாலும் வேர்ட் ஆஃப் மவுத்தில் வந்து பிக்கப் ஆனால் பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸு, நிறைய ஸ்க்ரீன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் போகி திரைப்படம் ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது பேன் இந்தியா லெவலில் அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தாக ஏழாவதாக பார்க்க போகிற திரைப்படம் அக்யூஸ்டு. ஸோ அக்யூஸ்டு திரைப்படமும் வந்து அதிகாரப்பூர்வமாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ போஸ்டர்ஸ்லாம் வந்து ஆட்லாம் வந்து டெய்லியும் வந்து போட்டுட்ருக்காங்க. இந்த திரைப்படத்தை இயக்குனது பிரபு ஸ்ரீனிவாஸ் அப்படின்றவங்க வந்து திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் உதயா அவர்கள் லீட் ரோல் பண்ணிருக்காங்க. மற்றும் நம்ம அஞ்சாதே அஜ்மல் அவர்களும் இந்த திரைப்படத்தை வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் காவல் அதிகாரியாக வந்து நடிச்சிருக்காரு. லாஸ்ட்டாக விஜய் அவர்கள் நடித்த கோட்டு திரைப்படத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்துருப்பீங்க. யோகி பாபு அவர்களும் திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அஃபிஷியலாக வந்து டீசர்ட் எல்லாம் வந்து விட்டுருந்தாங்க. பெருசாக வந்து சாட்டிஸ்ஃபைடு வந்து ஆகலை. மோதி பார்த்துலாம் அப்படின்னு தில்லா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ ரொம்ப கம்மியான திரையரங்குகள் தான் வந்து ரிலீஸ் ஆகுது. சிறிய பட்ஜெட் மூவி. ஸோ எதிர்பார்த்த வெற்றி வந்து அடையுதா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த அடுத்தபடியாக ஆறாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சரண்டர். ஸோ சரண்டர் திரைப்படமும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது. அஃபிஷியலாக போஸ்டர்ஸ்லாம் வந்து டெய்லி டெய்லி வந்து விட்டுருக்காங்க நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டில். சரண்டர் திரைப்படத்தை கௌதமன் கணபதி அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் தர்ஷன், நம்ம லாலு, அதேமாரி சுஜித், மன்சூர் அலிகான்லாம் திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க, முனிஷ்காந்த் உட்பட. ஸோ அதேமாரி பாபு ஆண்டனி அவர்கள் வில்லனாக வந்து நடிச்சிருக்காரு. ஸோ லாஸ்ட்டாக வந்து நீங்கள் லியோ திரைப்படத்தை வந்து பார்த்துருப்பீங்க பாபு ஆண்டனியை. ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவி மாரி இருக்குது. ட்ரைலர் டீஸ்லாம் பார்த்தா சூப்பராக இருக்குது. இந்த லெவன் அப்படின்ற ஒரு ரீசெண்டாக ஒரு மூவி வந்து ஹிட் அடிச்சது பார்த்தீங்களா, அதேமாரியே வந்து இருக்குது இந்த டீசர்ட் எல்லாம் பார்க்கும்போது. ஸோ இதுவும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர், ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் மூவியாக இருக்குமோ அப்படின்ட்டு. சரண்டர் திரைப்படத்துக்கு எதிர்பார்த்த பெருசாக வந்து திரையரங்கெலாம் வந்து கொடுக்கல, ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்து கொடுக்கல. இதுக்கு முன்னாடி பார்த்த படங்களை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஜஸ்ட் ஓகே. அந்த படங்களை விட இது கொஞ்சம் ஸ்க்ரீன்ஸ் வந்து அதிகம். ஆனால் வந்து தலைவன் தலைவி மாரிசல்லாம் நிறைய திரையரங்குகள் வந்து ஓடுறதால எந்த படத்துக்கும் எதிர்பார்த்த ஸ்க்ரீன்ஸ் கொடுக்கல. பட் கொடுத்த ஸ்க்ரீன்ஸில் எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். அண்ட் அடுத்தபடியாக ஐந்தாவது பார்க்க போகிற திரைப்படம் மிஸ்டர் ஜூ கீப்பர். இந்த திரைப்படத்தை ஜே சுரேஷ் அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் நம்ம கதையின் நாயகனாக நம்ம விஜய் டிவி புகழ் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு. அதாவது ஆஸ் எ ஹீரோவாக புகழ் அவர்களுடன் இணைந்து பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து ஒரிஜினலாக வந்து ஒரு டைகர், அதாவது புலியும் வந்து நடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஸோ எல்லா போஸ்டர்ஸ்லையும் வந்து ஸ்டாம்ப்பு குத்துற மாரி வந்து அந்த ஒரு முத்திரையில் வந்து ஒரிஜினல் புலி அதாவது நடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் பெருசாக யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கல் அப்படின்னு வர அட்வர்டைஸ்மெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆல்ரெடி வந்து பல மாதங்கள் இந்த திரைப்படம் வந்து டிலேவாகி டிலேவாகி ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும்னு பல மாதங்கள் வந்து ரிலீஸ் ஆகலை. இப்போ ரிலீஸ் ஆக போது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி. ஒரு மீடியம் பட்ஜெட் மூவியாக உருவான இந்த மிஸ்டர் ஜூ கீப்பர் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக திரையரங்கு கிடைக்கலனாலும் கிடைச்ச திரையரங்குல ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆகுமான்னு பார்ப்போம். அந்த அடுத்தபடி நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் உசுரே. உசுரே திரைப்படத்தை வந்து நவீன் டி கோபால் அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. ஸோ உசுரே திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு ஸோ நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து டெய்லி டெய்லி வந்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தில் நம்ம டிஜே அருணாச்சலம் அவர்கள் தான் லீட் ரோல் வந்து பண்ணியிருக்காரு. மற்றும் பிக் பாஸ் ஜென்னி அவர்கள் அருணாச்சலம் அவர்களுக்கு ஜோடியாக வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இது ஒரு ஃபீல் குட் சூப்பரான ஒரு லவ் ஸ்டோரி மூவியாக வந்து இருக்குது. டீ செட்டெல்லாம் வந்து பார்த்தா அதேமாதிரி ப்ரொமோஷனுக்காக நம்ம உலக நாயகன் கமலஹாசன் அவர்களை சந்திருக்காங்க உசுரே படத்தோட டீம் டீம் எல்லாமே வந்து. ஸோ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் ப்ரொமோஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். உலகநாயகன் கமலஹாசன் அவர்களை அடுத்து நம்ம டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்களையும் வந்து சந்திச்சிருக்காங்க. ஸோ உசுரே திரைப்படம் இதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் தான். வித் கமலஹாசன் அவர்களோட டாக்டர் ஸ்ருதிஹாசன் அவர்களையும் சந்திச்சிருக்காங்க.
கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் தான் படத்துக்கு. டிஜே அருணாச்சலம் அவரோட சாங்ஸுக்கே வந்து நிறைய பேர் வந்து ஃபேன்ஸ் இருக்காங்க. அசுரன் படத்தில் நடிப்பை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஃபேன்ஸ் இருக்காங்க. இதை தொடர்ந்து நம்ம இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்களையும் வந்து பார்த்துருக்காங்க. கேப்டன் அவர்கள் புகைப்படத்துக்கு முன்னாடி உசுரே படத்தோட ஃப்ரேமு ஸோ சண்முக பாண்டியன் அவர்கள் வச்சிருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து படத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் தான். இந்த திரைப்படத்துக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி வேர்ல்டு வைடு வந்து நல்லா வந்து ஸோ ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவு வந்து ஜஸ்ட் ஒரு ஓகே தான். ஸோ எதிர்பார்த்த ஸ்க்ரீன்ஸில் இந்த திரைப்படம் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்னு பார்க்கலாம். அண்ட் அடுத்தாக மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் ஜி வி பிரகாஷ் அவர்கள் நடித்த பிளாக் பிளாக்மெயில் திரைப்படமும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்தை மு மாறன் அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. Blackmail don't trust anyone, யாரையும் வந்து நம்பிடாதீங்க. பிளாக்மெயில் அப்படின்ற ஒரு தலைப்பு பார்த்தாலே உங்கள் எல்லாத்துக்கும் தெரியுது. ஸோ இதை வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணுற மாரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரியாக வந்து உருவாகியிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு த்ரில் மூவியாக வந்து இருக்கும். ஏன்னா டீசர்ட் எல்லாம் வந்து நல்லா இருக்குது. ஸோ ஜிவி பிரகாஷ் அவர்களும் இணைந்து தேஜு அஸ்வினி நம்ம ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து இருக்காங்க. அதுதான் வந்து வேற லெவலு. ஜிவி பிரகாஷ் அவர்கள் ஹீரோவாக நடிக்கிற இந்த திரைப்படத்தில் ஸ்ரீகாந்த் சப்போர்ட்டிங் ரோலா அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. அதனால தான் வந்து போதைப் பொருளுக்கு போயிட்டாரா அப்படின்லாம் வந்து ட்ரோல் பண்ணுறாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. அதேமாரி பிந்து மாதவி அவர்களும் இந்த திரைப்படத்தை வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறாங்க. பிந்து மாதவி அவர்களையும் பார்த்து ரொம்ப நாள் வந்து ஆச்சு. ஸோ பிந்து மாதவி, ஸ்ரீகாந்த், தேஜு அஸ்வினி, நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அப்படின்னு பலர் முன்னணி நட்சத்திரம்லாம் திரைப்படத்தை நடிச்சிருக்கிற இந்த பிளாக்மெயில் திரைப்படமும் ஸோ எதிர்பார்த்த திரையரங்கு கிடைக்கலனாலும் கிடைச்ச திரையரங்குல இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இவன் என்ன எப்போ பார்த்தாலும் எதிர்பார்த்த திரையரங்கு கிடைக்கல, கிடைச்ச திரையரங்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி சக்கப்போடு போட்டுருக்க ரெண்டு திரைப்படம் வந்து நல்லாவே வந்து போயிட்டு இருக்கு சென்னை மற்றும் வேர்ல்டு வைடு. ஸோ அதனால சொல்ல வரேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படம் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு. அண்ட் இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிக் பாஸ் தர்ஷன் மற்றும் காளி வெங்கட் இணைந்து நடித்த ஹவுஸ்மேட்ஸு. ஸோ ராஜவேல் திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் தான் திரைப்படத்தை வந்து ப்ரொடக்ஷன் அதாவது தயாரிச்சிருக்காங்க. மற்றும் இன்னொருத்தவங்களும் இணைந்து.
ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படமும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்த்த திரையரங்கு ஓரளவு வந்து கிடச்சிருச்சு. அதற்கான காரணம் சிவ சிவகார்த்திகேயன் அவர்களோட ப்ரொடக்ஷன் தயாரிப்பு. ஸோ அதுவே வந்து ஒரு பிக் ப்ரொமோஷன் தான் இந்த திரைப்படத்துக்கு. அதேமாரி ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி, இப்போ ரீசெண்டாக வந்து த்ரீ ஹெச்பிகே அந்தமாரி ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவியாக வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. அந்தமாரி தான் இந்த படத்தோட டீசர்ட் எல்லாம் வந்து பார்க்குறதுக்கு மிகச்சிறப்பாக வந்து இருக்குது. ஸோ நிறைய ஸ்க்ரீன்ஸில் இப்போ முன்னாடி பார்த்த படங்களை கம்பேர் பண்ணும்போது நிறைய ஸ்க்ரீன்ஸில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவியாக வந்து இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் திரையரங்கில் ரிலீஸ் ஆன பிறகு எந்த அளவுக்கு போகும் அப்படின்ட்டு. அண்ட் நம்பர் ஒன்ல பார்க்க போகிற திரைப்படம் விஜய் தேவரகொண்டா அவர்களோட கிங்டம் தான். கிங்டம் திரைப்படம் வந்து ஒரு தெலுங்கு மூவி, பட் இருந்தாலும் பேன் இந்தியா லெவலில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஒரு நாள் முன்னாடி போனஸாக இந்த திரைப்படம் வந்து ஜூலை முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமையே வந்து ரிலீஸ் ஆகுது. தமிழ்லேயும் திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கான காரணம் ஒரே ஒரு காரணம் விஜய் தேவரகொண்டா அப்படின்ற ஒரு ஹீரோக்கு தான். கிங்டம் திரைப்படத்தை கௌதம் டின்னன்றி அப்படின்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. பேன் இந்தியா லெவலில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து இருக்குது. ஸோ நூறு கோடிக்கு மேலே இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு பேன் இந்தியா லெவலில் எதிர்பார்ப்பு இருக்குது தான். தமிழில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் தான் பேன் இந்தியா லெவலில் சொல்லிட்டேன். தமிழ்லேயும் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த திரையரங்கு நல்ல ஒரு ஸ்க்ரீன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க நம்ம கிங்டம் திரைப்படத்துக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படம் வந்து எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்து தெலுங்குலாம் அடித்து தூள் கிளப்பிடும் படம். கண்டென்ட் ஓரியன்ட்டாக நல்ல ஒரு ஹைலி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கிடச்சா அப்படி சொல்ல வரேன். தமிழ்லேயும் வந்து நல்லா இருந்தால் எந்த படமாக இருந்தாலும் ஓடும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதை தவிர்த்து நம்ம இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் மற்றும் சரத்குமார் அவர்கள் இணைந்து நடித்த கொம்பு சீவி இந்த திரைப்படத்தோட அப்டேட்டை வந்து பார்த்துலாம். ஸோ இப்போதைக்கு இந்த திரைப்படத்துக்கு கிடைச்ச அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வார வாரம் திங்கக்கிழமை நம்ம வந்து சொல்லியிருப்போம் கொம்பு சீவி திரைப்படம் வந்து ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ கிடைச்ச ஒரு அப்டேட் படி படம் கண்டிப்பாக நூறு சதவீதம் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக வாய்ப்பே வந்து இல்லை. ஸோ இன்னும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நிறைய வேலைகள்லாம் வந்து போயிட்டுருக்கு. எல்லாமே முடிஞ்சு டீசர் டீசர் கூட விட்டுருங்க, ட்ரைலர்லாம் வந்து விடுவாங்க. அதேமாதிரி இசை வீட்டிலலாம் பிரம்மாண்டமாக வந்து நடக்க போகுது. ஸோ அதனால் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக நூறு சதவீதம் வந்து வாய்ப்பே இல்லை. ஸோ அதுதான் நமக்கு கிடைச்ச இன்றைய அப்டேட்டு. ஸோ கொஞ்சம் பொறுத்தவங்க, படைத்தலைவன் விருந்து வந்து இப்போ தான் வந்து எல்லாரும் வந்து சாப்பிட்ருக்கோம். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகலைனாலும் இந்த ஆண்டு நூறு சதவீதம் வந்து கொம்பு சீவி திரைப்படம் ரிலீஸ் ஆகிடும். இது ஊரறிஞ்ச உண்மை. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற இந்த திரைப்படங்களில் யார் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ முதல் நாள் வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல் உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.